இயற்கை என்றால் என்ன? உலகம் எப்படி உருவானது? எப்படி இயங்குகிறது என்று பிரபஞ்சத்தின் தோற்றம் பற்றிய கேள்விகள் அனைவருக்கும் புரியாத புதிராகவே உள்ளது. இத்தாலி நகரத்தில் வெண்பனிகள் சூழப்பட்ட ஆல்ப்ஸ் மலைகளின் ஓட்சி பள்ளத்தாக்கு பகுதி முழுவதும் மஞ்சள் மலர்களால் மறைத்துக் கொண்டிருக்கும் மாயமான விந்தையுலகமா என்று வியக்கத் தோன்றும் அந்த பிரதேசத்தில் சுமார் ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு பனி மனிதனின் உடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு ஆல்பைன் பனியாற்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உடல் இயற்கையாகவே பதப்படுத்தப்பட்டு சிதையாமல் கிடைத்துள்ளது. ஓட்சி பள்ளத்தாக்கிலிருந்து அந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டதால் ஓட்சி பனி மனிதனின் உடல் என்று அழைக்கும் விஞ்ஞானிகள் ஓட்சியின் உடலை வைத்தே அவனது வாழ்க்கை முறைகளை கணித்துள்ள விஞ்ஞானிகள் அவனிடம் மதிப்புமிக்க தாமிரப்பட்டை கொண்ட கோடாரிகள் இருந்ததாகவும் அவன் தன் பயணத்தின் போது கரடியின் தோலினால் செய்யப்பட்ட மூன்றடுக்குகள் கொண்ட உடைகளை போட்டிருந்தான் என்றும் அவனிடம் கூர்மையான பழக்கப்பட்ட கத்தியை வைத்திருக்கிறான் என்றும் அவன் முதுகில் அம்புகள் ஆழமாக பாய்ந்து பெரும் காயத்தை ஏற்படுத்தியதால் தான் அவன் இறந்திருக்கிறான் என்றும் இதுவரையும் எந்த ஆதிகால மனிதனின் இரத்த செல்களும் கண்டுபிடிக்காத நிலையில் இந்த ஓட்சியின் உடலில் இரத்த சிவப்பணுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டது விஞ்ஞானிகளின் மரபணு ஆராய்ச்சிக்கு அடிகோலாய் அமைந்துள்ளது என்கின்றனர் விஞ்ஞானிகள். பொதுவாக மனித இரத்தத்தில் இரத்த சிவப்பணுக்களின் ஆயுள் சுமார் நூற்றி இருபது நாட்கள் மட்டுமே இருக்கும். உயிரிழந்த உடனேயே செயலிழந்து போன இரத்தத்துடன் சிவப்பு அணுக்களும் கரைந்துவிடும். ஆனால் இந்த பனி மனித உடலில் இத்துணை ஆண்டுகள் கடந்தும் இரத்த சிவப்பணுக்கள் இருந்தது எப்படி என்று விஞ்ஞானிகளை வியப்பில் ஆழ்த்தியதுடன் ஆழ்ந்து சிந்திக்க ஆராய்ச்சியை மேற்கொள்ள வைத்துள்ளது என்று கூறும் போயிசனோ நகரின் ஐரோப்பிய அகாடமியின் மனிதவியல் துறை தலைவரும் இத்தாலிய மனிதவியலாளருமான ஆல்பர்ட் ஜிங் கூறுகையில், இந்த பனிமனித உடலில் இரத்த சிவப்பணுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டது மரபணு ஆராய்ச்சியில் மிகப்பெரிய புரட்சியாகும் என்றும் இதுதான் உலகிலேயே முதல் ஆதாரபூர்வமான மனித கொலை என்று நிரூபணமாக்கி இருக்கிறது என்கிறார். அந்த சடலத்தில் கிடைத்துள்ள இரத்த செல்களில் கடந்த காலங்களின் மூலக்கூறு அமைப்பில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன என்பதையும் அதிலுள்ள நீர் இழப்பு மற்றும் வயது மூலம் தெளிவாக அறியலாம் என்று கூறும் விஞ்ஞானிகள் இந்த பனிமனித ஆராய்ச்சி தடயவியல் துறைக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்றும் கூறுகின்றனர். ஆராய்ச்சிகளுக்கு அடித்தளமாக ஆச்சரியத்தக்க நிகழ்வுகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது இந்த பூமி பந்தில். லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.